விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா இரவு தொடங்கி அதிகாலை வரை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த கோவில் திருப்பணிகள் செய்ய புனரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் தற்காலிக மண்டபத்தில் உற்சவர் சிலைகள் வைக்கப்பட்டு சிவராத்திரி தினத்தினை முன்னிட்டு நேற்று மாலை உற்சவர் சுவாமிகளுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், கரும்புச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு திருவண்ணாமலை ஸ்ரீ அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த உற்சவருக்கு மகா தீபாராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் அகல் விளக்கில் நெய் தீபமேற்றி வேண்டுதலை நிறைவேற்றினர். செஞ்சி ஜனனி நாட்டியாலயவைச் சேர்ந்த மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் சத்யா தனசேகரனின் ஸ்வர்ணாலயா இசைப்பள்ளியின் மாணவர்களின் கர்நாடக இசை ஆன்மீக பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஒவ்வொரு மாணவிகளும் சிறப்பாக பரதநாட்டியம் கற்று ஆடிய நிகழ்வையும் தெய்வ பாடல்களை பாடிய நிகழ்வையும் கண்டு ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் ஒரே வண்ண சீருடை அணிந்து வந்த பெண் பக்தர்களின் கோலாட்டம், கும்மி ஆட்டம் மற்றும் பக்தி நடன நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்த பரதநாட்டியம் ஆடிய மாணவிகளுக்கும் ஆன்மீக பாடல்கள் பாடிய மாணவர்களுக்கும் கோலாட்டம் கும்மியாட்டம் ஆடிய பெண் பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள், திருப்பணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கீழாய் கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத அமாவாசை தினத்தன்று மயான சூறை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை தினமான நேற்று மயான சூறை விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் ஏராளமான பெண்கள் மாவிளக்கு தீபமிட்டு வழிபாடு நடத்தினர். விழாவை முன்னிட்டு நேற்று காலை அக்னி கொப்பரை வீதி உலாவும் மதியம் பேச்சாயி அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலை ஆறு மணி அளவில் பேச்சாயி அம்மன் மயான சூறை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பேச்சாயி அம்மன் வேடமணிந்த பக்தருக்கு கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க கோவிலில் இருந்து வயல்வெளி வழியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மயான கொள்ளைக்கு பேச்சாய் அம்மனை அழைத்து சென்றனர். வழிநெடுகிலும் குழந்தை வரமில்லாத தம்பதிகள் மற்றும் திருமணம் வரம் வேண்டியும் பக்தர்கள் பேச்சாய் அம்மனுக்கு பால், பூ, மாலை அணிவித்து பிரசாதம் பெற்றனர். தொடர்ந்து மயான கொள்ளைக்கு சென்று மயானத்தை சுற்றி வந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மயான சூறையாடல் நிகழ்வு நடைபெற்றது.
இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காலை முதலே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி அலங்கரிக்கப்பட்டு சிறிய பல்லாக்கில் பக்தர்களுக்கு காட்சி தந்து திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.